வந்தே மாதரம். இதில் பிட் நோட்டீஸில் எந்த அச்சகத்தில் அடித்தோம், எத்தனை காப்பி அடித்தோம் அப்படிங்கிறதுல இந்த போட்டியிடும் வேட்பாளர்கள், தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பிட் நோட்டீஸ் அடித்தா, துண்டு பிரசுரம் அடித்தா எந்த ப்ரெஸ்ஸில் அடித்தது, எத்தனை காப்பி அடித்தாங்கிறது இருக்கணும். இல்லைன்னா 6 மாதம் சிறை தண்டனைன்னு சொல்லி ஒரு தலையணை மாதிரி ஒரு புக் ஒன்று கொடுப்பாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் போட்டிருந்தேன் 356வது பக்கம், 376வது பக்கத்தில் பார்த்தா 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு அதில் இருந்தது. உடனே நான் பிட் நோட்டீஸ் அடிக்கும்போது போடலை அதை. அதனால் ஐயா நான் இந்த மாதிரி பிட் நோட்டீஸ் போடாமல், பிரிண்டிங் ப்ரெஸ் பேர் போடாமல் விட்டுட்டேன், அதனால் எனக்கு நீங்கள் 6 மாதம் சிறை தண்டனை கொடுங்க, அதுக்கப்புறமா அப்படின்னு சொல்லி நேராக ஆஃபீஸில் போயிட்டு சீல் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். மேலே போட்டுருக்கேன் பாருங்கள், Sathyaprakash Sahu IAS, I mean closing a copy of my bit notice, you can see the printer's name is not there அப்படின்னு போட்டு 6 மாத சிறை தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. அது எல்லோரும் எடுத்தாங்கன்னா, அப்படி பிட் நோட்டீஸில் பிரிண்டிங் ப்ரெஸ் போடாத ஆளுங்க மேலே நடவடிக்கை எடுத்தாங்கன்னா பாதி பேர் ஜெயிலுக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன். அதனால் என் மேலே நடவடிக்கை எடுக்கலை, யார் மேலே நடவடிக்கை எடுக்கலை. இவ்வளோ தான் நம்ம தேர்தல் ஆணைய லட்சணம். ஜெய்ஹிந்த்.